கும்பாரள்ளி பகுதியை சேர்ந்த எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே எங்களோட வந்திருக்கும் தியாகச்செம்மல் எங்களுடைய கௌரவ தலைவரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், நேற்று வந்ததுலேருந்து எங்களோட தான் இருக்கிறாரு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பாஸ்கர் அண்ணன், அப்புறம் எங்களோட சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேசன் அண்ணன், அதுக்கப்புறம் குமார் அண்ணன் வந்து கூடவே முன்னாள் சேர்மன் அவரும் கூடவே வந்துட்டு இருக்கிறாரு, முருகன் அண்ணனும் கூடவே வந்துட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் விட 2 மணி நேரமா இங்க காத்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், நம்ம மாதிரி ஒரு பெண் வேட்பாளர் அந்த அம்மாவுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு வந்து கூடியிருக்கிற என்னுடைய அருமை சகோதரிகளுக்கும் அக்காங்களுக்கும் என் சின்ன பசங்க குட்டிங்க இருக்காங்க தங்கச்சிங்களுக்கும் வணக்கம். ரொம்ப நன்றிம்மா. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும், தண்ணீர் பிரச்சனை. அதை தீர்த்து வைப்பதற்காக என்ன முயற்சி எடுக்கணுமோ அதெல்லாம் நம்மளுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நாடாளுமன்றம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நானும் அதை செய்யணும். அந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வந்து நம்ம மாவட்டத்துல சேர்த்து நம்ம மாவட்டத்தை தருமபுரியை முதன்மை மாவட்டமாக்கணும். தண்ணீர் பிரச்சனை நாளைக்கு ஒரு அம்மா கூட வந்து நம்மளை கேட்கக்கூடாது. இல்லை எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தீர்ந்துருச்சு, எங்கள் பிள்ளைங்க வந்து தினம் அதுக்காக போராட தேவையில்லை, நாங்கள் போராட்டம் பண்ணிட்டோம், எங்கள் பசங்க இப்போ நல்லா இருக்கிறாங்க, தண்ணி நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு கிடைக்குதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதற்காக தான் நான் வாய்ப்பு கேட்குறேன். நான் வந்து கண்டிப்பாக அந்த தண்ணியை பெற்று தருவேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள்லாம் வந்து சரி நம்ம வந்து மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அது நீங்கள் பண்ணீங்கன்னா என்னால் போய் எங்கே வேணாலும் பேச முடியும். நம்ம இப்போ கூட அண்ணன்லாம் இருக்கிறாங்க, எல்லாரோடையும் போய் நான் கண்டிப்பாக நம்முடைய பெண்களுக்காக, நம்முடைய தாய்மார்களுக்காக, நம் வருங்கால குழந்தைங்களுக்காக நான் போய் பேசி அந்த தண்ணியோ வேலை வாய்ப்பு இப்போ படிச்சுட்டாலும் வேலை இல்லை, தருமபுரியில அதுக்கான வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் நல்ல படித்த பசங்களுக்கு வேலை கிடைக்கணும், திறமையான பசங்களுக்கு வேலை கிடைக்கணும். அதற்காகவும் நான் கண்டிப்பாக உறுதியாக பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்க. 6வது இடத்துல இருக்கும் மாம்பழ சின்னம், அதுல நீங்க வாரிசு.
அதனால கண்டிப்பாக எனக்கு மாம்பழத்துல நீங்க வாய்ப்பளிக்கணும். உங்க வீட்டு பெண்ணா நான் போய் பேச தயாரா இருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களாம்மா? நன்றி நன்றி. மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். அண்ணன் வேற பக்கத்துலயே இருக்கிறாரு, அவரு வந்து என்னை பாத்துக்குவாரு, நல்லா தெரியும். எல்லாரும் கூட இருக்கிறீங்க, பக்கத்துல எல்லாரும் இருக்கிறீங்க, இவ்வளவு ஆசையா எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்களை நம்பி நானும் இங்கிருந்து கிளம்பி போறேன். நன்றிம்மா, வணக்கம்மா, வணக்கம். ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு தாமான்னு சொல்லிட்டாங்க. இங்க வந்து பார்த்தா நீங்களும் அதே தான் சொல்றீங்க. அதனால பெண்களாகிய உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மகளிர், நான் வந்து இங்க தண்ணீர் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீர் வேணும், அதுதான் உங்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற கண்டிப்பாக பாடுபடுவேன். அதுவும் வந்து தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வந்து எல்லார் வீட்லயும் தண்ணி கொடுப்பது தான் என்னுடைய முதல் வேலை. அதற்காக நான் எங்க வேணாலும் போய் போராட தயங்க மாட்டேன். நீங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். உங்களை உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு எனக்கு மாம்பழத்துல வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக இந்த வரப்போகிற எல்லா நாட்களும் இந்த 10 நாள் என்னோட நீங்க இருங்க. அதற்கப்புறம் 10 வருடம் உங்களுக்காக தான் என்னுடைய வாழ்க்கை. உங்களுக்காக கண்டிப்பாக தண்ணீர் கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். நம்ம பசங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அதையும் உறுதி செய்வது தான் என்னுடைய வேலை. தருமபுரியில இருக்கக்கூடிய சிப்காட்ல வேலையெல்லாம் குடும்பத்துல ஒருத்தருக்காவது ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்கணும், அது என்னுடைய குறிக்கோளா வச்சிருக்கிறேன். நம்ம பெண்களுக்காகவும் நான் எல்லா வேலையும் செய்வேன். தாய்மார்களோட இருப்பேன். அவங்க உங்க குழந்தைங்கள அவங்க என் குழந்தைங்க. அதனால அதற்காக என்னுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. 6வது இடத்துல என்னுடைய பேரு இது இருக்கும். அது நம்மளுடைய அண்ணன்கள்லாம் வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. எங்க இருக்கும் என்னுடைய பேரு, என்னுடைய புகைப்படம். அந்த 6வது இடத்துல மாம்பழ சின்னம் இருக்கும், அதை பார்த்து ஓட்டு போடுங்க. மறக்காதீங்கம்மா. ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு காலையிலேயே 6வது இடத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அங்க உங்களுடைய முத்திரையை பதிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்ப கிளம்பட்டுமா? போயிட்டு வரட்டா? வீட்டுக்கு போய் உங்க வேலையெல்லாம் பாருங்க. மறக்காதீங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி மாம்பழ சின்னம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
நன்றிம்மா, வரம்மா.
சகோதரிகளுக்கெல்லாம் வணக்கம். நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக மாம்பழ சின்னத்துல போட்டியிடுகிறேன். ஒரு பெண் வேட்பாளராக போட்டியிடுவதால் எனக்கு வந்து உங்களுடைய கஷ்டம் நல்லா தெரியும். தண்ணி பிரச்சனை எங்க போனாலும் தருமபுரியில அம்மா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி. இவ்வளோ நாள் தண்ணியே கொடுக்காம வச்சிருக்கிறாங்கன்னா அது எவ்வளவு கொடுமை. தண்ணின்றது பக்கத்துல இருக்குது, அதை வந்து ஒரு பைப்பு போட்டு கொண்டு வந்தா நம்ம ஏரி குளம்லாம் நிரப்பினாலே நம்ம வீடுங்களுக்கு தண்ணி வரும். இந்த பைப்பு போட்டு கொடுக்கறதுக்கு யாரும் மனசே வரல. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கூட மருத்துவர் ஐயா அவங்க போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்ததுனால தான் வந்துச்சு. இனிமேல் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றினா மட்டும்தான் நமக்கு தண்ணி வரும். அதை நிறைவேற்றுவதற்கு நான் கண்டிப்பா போராடுவேன். ஏன்னா நம்மளால பாரத பிரதமர் இருக்கார் இல்லையா, டெல்லியில போய் இப்ப நம்ம மோடிஜி, நம்ம மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களை போய் கேட்க முடியும். கேட்டு எங்களுக்கு கொடுங்க, எங்க ஊர் பொண்ணுங்க தண்ணிக்காக ஆளா பறக்குறாங்க, ஒரு நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு வழி இல்லாம இருக்குது, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை போய் நம்ம கேட்க முடியும். அதுக்கு தான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். நான் டெல்லியில போய் கேட்கணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழத்துல உங்களுடைய முத்திரையை பதிச்சிங்கன்னா, ஓட்டு போட்டீங்கன்னா என்னால டெல்லிக்கு போக முடியும். நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் கொண்டு போய் டெல்லியில சேர்க்க முடியும். நீங்க இவ்வளோ கூச்சல் போடுறீங்க, இவ்வளோ சத்தம் போடுறீங்க, எவ்வளோ போராட்டம் பண்ணியாச்சு, இருந்தாலும் தண்ணி கொடுக்கறதுக்கு யாருக்குமே மனசு வரல. இங்க நம்ம டெல்லியிலயாவது போய் கேட்கலாம். எனக்கு வந்து அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். உங்க வீட்டுல நீங்க சொல்றீங்க, அதை நான் கொண்டு போய் அங்க டெல்லியில சொல்லணும்னா மாம்பழத்துல நீங்க ஓட்டு போடணும். அந்த மாம்பழ சின்னம் பாத்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்கும். அதுல என்னுடைய புகைப்படமும் பக்கத்துல மாம்பழ சின்னம் போட்டிருக்கோம் 6வது இடத்துல. அதை போய் நீங்க அமுத்துங்க. அது ஒரு வாட்டி நல்லா நல்லா அமுத்துனீங்கன்னா கீன் சத்தம் வரும். அதை வச்சு உங்க ஓட்டு விழுந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நீங்க எல்லாம் போட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் ஒரு வாட்டி ஞாபகத்தை சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதனால 6வது இடத்துல என்னுடைய பேரும் என்னுடைய சின்னமும் மாம்பழ சின்னம் இருக்கும், ஓட்டு போடுங்க. 108 ஆம்புலன்ஸ் உங்க ஊருக்கு வருதாம்மா? நான் ஃபோன் பண்ணா வந்து உடனே வந்துருதா? அது எந்த சின்னம் கொடுத்தது தெரியுமா? மாம்பழ சின்னம். உங்க சின்னம் இல்ல, நம்ம சின்னம் சொல்லணும். நம்ம சின்னம்னு சொல்லுங்க. மாம்பழ சின்னம் கொடுத்ததுனால 108 ஆம்புலன்ஸ் அவசரத்துக்கு வருது. உடம்பு சரியில்லைன்னா கூட்டிட்டு போகுது, அடிபட்டா கூட்டிட்டு போகுது, பாம்பு கடிச்சா கூட்டிட்டு போகுது, பிரசவ வலினா கூட்டிட்டு போகுது. இதை கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம், ஞாபகம் வச்சுங்க. ஆளுங்களே கிடையாது. யாருக்காகவும் அது கட்சி பார்க்கல, எதுவும் பார்க்கல, ஆம்பளை பொம்பளை பார்க்கல, பெரிய பணக்காரங்களுக்கு தான் வரணும், ஏழைங்களுக்கு வரணும், எதுவும் பார்க்கல. எந்த ஊர்ல போன் பண்ணாலும் யாரு போன் பண்ணாலும் 108 வந்து நிற்கும். அதை கொடுத்த சின்ன மாம்பழம் ஞாபகம் வச்சுக்கிட்டுங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் அதை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. பசங்க வேலை வேணுமா? அதுக்கும் நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்க சிப்காட் வர இருக்கிறது, அதுல வந்து நிறைய தொழிற்சாலைகள் அமைச்சு குடும்பத்துல ஒருவருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். கண்டிப்பா நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா அதுவும் நம்ம பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம். மத்தவங்க எல்லாம் போய் பேசவே முடியாது. நம்ம தான் போய் டெல்லியில பேசி அதை வாங்கிட்டு வர முடியும். சரியா? சரிம்மா. மாம்பழ சின்னம்.
எச்சனம்பட்டி, ஈச்சங்காட்டூர், கொட்டாவூர், பிச்சனூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறேன். மாம்பழம் சின்னத்தில் pattali makkal katchi சார்பாக சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இந்த பகுதியில் மற்றும் கூட்டணி கட்சிகளில் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இங்க எங்களுடைய அண்ணன் குமார் அண்ணனும் அப்புறம் பாஸ்கர் அண்ணனும் வந்திருக்காங்க. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தியாகச்சம்மல் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன்னால் வந்திருக்கிறேன். எல்லாரையும் சந்திச்சதில் மகிழ்ச்சி. இங்க தண்ணீர் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை, அது எனக்கு தெரியுது. அதை தீர்த்து வைப்பதற்காக நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் கூட போராட்டம் செய்ய தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்காக அந்த பகுதியில் போய் எல்லார் வீட்லேயும் தண்ணீர் வரணும். அதற்காக தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன் என்பதை கூறிக்கொண்டு, நீங்க எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுக்காக நான் பேசணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு அளிக்கணும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக என்னால் டெல்லி பேச முடியும். பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக முதல் குரல் கொடுப்பேன். உங்க வீட்டு பெண்ணா, உங்களுடைய சகோதரியா நான் போய் எங்க வேணாலும் பேச தயாராக இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு அளிக்கணும்னு நான் உங்களை ஆசையா கேட்டுக்கிறேன். அதே போல நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு வேணும். அவர்களுக்கெல்லாம் சிப்காட்ல கண்டிப்பாக பெரிய பெரிய தொழிற்சாலைகளை அமைச்சு அதுல வந்து குடும்பத்துல ஒருத்தருக்காவது ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நான் போராடுவேன். உங்களுக்காக நான் போய் நின்று கேட்பேன் அப்படின்றத கூறிக்கொள்கின்றேன். அதனால நீங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். சரி, நம்ம அக்கா மாதிரி வந்து கேட்கறாங்களே, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அதனால நீங்கெல்லாம் எனக்கு மாம்பழ சின்னம் வந்து 6வது இடத்துல இருக்கும். உங்க வாக்கு பொட்டியில 6வது இடத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பட்டன் அமுத்துங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்ச உடனே உங்களுக்கு தான் முதல்ல பேசுவேன். எங்க வீட்டு பெண்களுக்கு தண்ணி இல்லை, எங்க வீட்டு பசங்களுக்கு வேலை இல்லை, நான் போய் கேட்பேன். எனக்கு நீங்க வாய்ப்பு அளிக்கணும். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்களாமா? ஏன் சாப்பிடல யாரும் அவ்வளோ மூலமா?
சத்தமா சொல்லுங்க, நமது சின்னம், நமது சின்னம் நமது சின்னம் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
மாம்பழம், மாம்பழம்.
உங்களுக்காக பேச நான் தயாராக இருக்கிறேன். சரியா? நன்றிம்மா, நன்றி. pattali makkal katchi சார்பாக மாம்பழ சின்னத்தை நான் போட்டி போடுறேன். இங்கே ஒரு வேட்பாளராக நினைக்கிறதுக்கு காரணம், இந்த இடத்துல வந்து தண்ணீர் பிரச்சனை நிறைய இருக்குன்னு எனக்கு தெரியும். எங்கே போனாலும் எங்கள் தண்ணி குடிச்சு பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் அவங்ககிட்டலாம், எங்கள் வீடே ராஜாப்பேட்டையில் அங்கே செட்டிக்கரையில் தான் இருக்குது. நான் கண்டிப்பாக அந்த தண்ணி தான் குடிக்கிறேன். எனக்கு தெரியும் அந்த தண்ணியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு. நான் 15 வருடமாக இங்கே வந்துட்ருக்கோம். அந்த தண்ணியில் ஃப்ளோரோசிஸ் இருக்குது, பல்லு காரையாவது எல்லாமே தெரியும். அதற்காக ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு அந்த தண்ணியை மாற்றுங்கன்னு சொல்லி தான் மருத்துவர் ஐயா அழுத்தம் கொடுத்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை மருத்துவர் ஐயா கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் அது வந்தது. அப்போ கூட அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில் அந்த தண்ணியும் இந்த ஊர் தண்ணி, ஒகேனக்கலுடைய தண்ணி இந்த ஊர் தண்ணியும் கலக்கும் போது கூட அந்த ஃப்ளோரோசிஸ் பிரச்சனைலாம் இருக்குன்னு ஒரு டெக்னிக்கலாக தொழில்நுட்பமாக போய் கலெக்டர் ஆஃபீஸ்லலாம் அதை வந்து ப்ரூவ் பண்ணாங்க. போய் ஆராய்ச்சி செய்து அதையெல்லாம் கொண்டு போய் ஆதாரங்களை கொடுத்தப்புறம்தான் ரெண்டு தண்ணியும் கலக்காமல் வெறும் ஒகேனக்கல்ல நல்ல தண்ணி வருது. அது கூட இப்போ ரெண்டாவது திட்டம் இன்னும் துவங்கப்படலை. அந்த திட்டத்தை துவக்கி அதை வந்து நிறைவு செய்யணும். அதே போல் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தையும் கொண்டு வரணும். இந்த ரெண்டு திட்டமும் ஒழுங்காக வந்துச்சுனாலே தண்ணி பிரச்சனை இங்கே தீந்துரும். தருமபுரி மாவட்டத்தில் விவசாயத்துக்கும் தண்ணி இருக்கும், குடிக்கிறதுக்கும் தண்ணி இருக்கும். இந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்வதற்காகவும் இந்த பிரச்சனையை விரைவில் சுமூகமாக நல்லபடியாக முடித்து எல்லா ஏரியும் குளமும் நிரம்பணும், அதன் மூலமாக வீடுகளுக்கு தண்ணீர் வரணும் என்பதற்காக தான் நான் இங்கே வந்து வாய்ப்பு கேட்டு உங்ககிட்ட வந்திருக்கிறேன். நீங்கள்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் வந்து வாக்களித்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நான் கொண்டு போய் இப்போ டெல்லியில் பாராளுமன்றத்தில் பிரதமர் அவர்களிடத்தே சொல்லி நம்மளால் தண்ணி வாங்கிட்டு வர முடியும். ஏன்னா 15-10 வருடங்களாக இதுக்காக எல்லா போராட்டத்தையும் பண்ணியாச்சு. தருமபுரியில் பண்ணியாச்சு, சென்னையில் பண்ணியாச்சு, 10 லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்தியாச்சு. இருந்தாலும் தண்ணீர் கொடுக்க யாருக்கும் மனசு வரல. இதையெல்லாம் கொண்டு போய் டெல்லியில் சொல்லி பார்ப்போன்றதுக்கு தான் நான் இங்கே போட்டி போடுறேன். நீங்கள்லாம் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்களுக்கு பணி செய்ய, உங்களுக்கு உங்களுடைய குறைகளை எடுத்து சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அது எங்கேயுமே கேட்க மாட்டேங்குது. டெல்லி வரைக்கும் கேட்கணுன்னா நான் போய் அங்கே பேசணும். எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க. வாக்கு இயந்திரத்தில் 6வது எண் 6ன்னு போட்டு எண் போட்டிருக்கோம். அது நேராக என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய வாக்கை பதிக்க வைக்கணும். அதான் ஒரு முறை நல்லா அமுத்துனீங்கன்னா கீன்னு சத்தம் வரும். ஒரு முறை தான் அமுத்தணும். அது சத்தம் வந்துச்சுன்னா அது உங்கள் வாக்கு விழுந்துட்டு தான் அர்த்தம். அதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் வந்து 100% கண்டிப்பாக இதுக்காக போராடி வாங்கி தருவேன். அதே போல் சிப்காட் வர இருக்கிறது. அங்கே நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளோ பசங்க இருக்காங்க இங்கே, எவ்வளோ படித்த இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கல. அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும். வேலை இல்லாதனால தானே வெளியூரில் போய் உட்காந்துருக்குறாங்க. நம்ம ஊர்லேயே வேலை இருந்தால் இங்கே பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்காவது ஒரு நல்ல வேலை ஏற்பாடு பண்ணி தர வேண்டும். அதற்காகவும் நீங்கள் எனக்கு வாக்களிங்க. கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் ஏதாவது வேலை வாய்ப்புக்கு நான் வந்து உட்காந்து ஏதாவது வாய்ப்புக்கு ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு 108 ஆம்புலன்ஸ் வருது இல்லையா அம்மா உங்கள் ஊருக்கு, அதை தந்த சின்னம் மாம்பழம். மாம்பழ சின்னம் தான் வந்து 108 ஆம்புலன்ஸ் எல்லா கிராமத்துக்கும் போகணும்னு வந்து சொன்னது. அதனால அந்த 108 ஆம்புலன்ஸை தந்த சின்னமான மாம்பழத்தை மறக்காம நீங்க ஓட்டு போடுங்க. இந்த தண்ணியும் அந்த சின்னம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். இங்கே நம்ம சகோதரர்கள்லாம் கூடவே இருக்கிறாங்க. குமார் அண்ணன் இருக்காரு, பாஸ்கர் அண்ணன் இருக்கிறாங்க, இப்போ நம்மளுடைய தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, மூத்த முன்னோடிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக ஒன்றா சேர்ந்து நம்ம முடிவெடுப்போம். கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுக்கு தான் எனக்கு வேண்டிய ஒரே விஷயம். இனிமேல் யாரும் தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது நம்ம தாய்மார்களுக்கு. இதுக்காகவாவது எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிம்மா, நன்றி.